நான் ரஞ்சித் சார்கிட்ட அந்த கிளைமேக்ஸ் எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லா படத்துலையும் ரஜினினா ஒருத்தரே வந்து நூறு பேர்த்த அடிச்சிருவார். வேறு கான்செப்டாக ரஞ்சித் சார்கிட்ட நான் எதிர்பார்த்தேன்.
வேறு கான்செப்ட் தான் பண்ணோம். இது பண்ணதுக்கே ரசிகர்கள் நம்ம காலி பண்ணிட்டாங்க. அதனால் நிச்சயமாக அடுத்த படங்கள் பண்ணுறப்போ அது நோக்கி நகருவோம் நம்ம.
அனைவருக்கும் மாலை நேர மகிழ்ச்சிகள். இந்த கபாலி படத்தை வந்து விரும்பாதவங்க யாருன்னா கபாலீஸ்வரர் கோயிலுக்கு உரிமை கொண்டாடுறவங்க தான், வேற யாரும் கிடையாது. நீங்கள் கிறிஸ்துவராக இருக்கலாம், கிறிஸ்துவர் அல்லாதவராக இருக்கலாம், ஆனால் உலக வரலாற்றை கிறிஸ்துவர்களுக்கு முன் கிறிஸ்துவர்களுக்கு கிபி கிமுன்னு பிரிக்கிற மாதிரி இனிமேல் தமிழ் படத்தை ரஞ்சித்துக்கு முன் ரஞ்சித்துக்கு பின், அவ்வளோதான். அப்படி ஒரு அதிர்வை அவர் ஏற்படுத்தியிருக்கார். அந்த விதத்தில் வந்து ரொம்ப அவரை நான் வந்து பாராட்டுறேன்.
அது கேள்வி இல்லை, அவர் பேசுனதுக்கு ஒரு இது. அது சொன்னாங்க, கருப்பழனியப்பன் கேட்டார், நீங்கள் தமிழனா தலித்துதா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார். நான் சொல்கிறேன், யார் நமக்கு முதல்ல சர்டிஃபிகேட் தரணும்? யாரோட சர்டிஃபிகேட் நமக்கு தேவை? தேவையே இல்லை. இன்றைக்கி சட்டசபையில் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய சமூகங்கள் யார்? தமிழக சட்டசபையில் ஆங்கிலத்தில் பேசக்கூடிய சமூகங்கள் யார்? இன்றைக்கி இப்போ கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் முதுகலை பட்டம் படிக்கக்கூடிய சமூகம் எது? தமிழ் படிக்கக்கூடிய சமூகம் எது? அதனால் இந்த மற்றவர்கள் வந்து நமக்கு நம்மளோட தமிழ் சர்டிஃபிகேட் வந்து தர வேண்டிய தேவையே கிடையாது. வேணால் நாம் வேணால் அவங்களுக்கு தரலாம் அப்படிங்கிறதா என்னோட ஒரு தாழ்மையானது. அதனால் அந்த சர்டிஃபிகேட் விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதா என்னோட இது. அவர் அவரோட அடையாளம் வந்து தெளிவாக இருக்குது. மற்றவங்களோட சர்டிஃபிகேட் அவருக்கு தேவையே இல்லைங்கிறது என்னோட நன்றி.
உங்களுக்கு இளவரசி தெரியும், கேரமில் உலகக்கோப்பையில் உலகக்கோப்பை வாங்கின தாழ்த்தப்பட்ட பெண். சாந்தி உங்களுக்கு தெரியும், ஏசியன் போட்டியில் வெள்ளி பதக்கம் வாங்கினவங்க. விஸ்வநாத ஆனந்த் உலகக்கோப்பை ஜெயிச்சோன்னா அவங்களுக்கு முதலமைச்சர் ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. இளவரசி உலகக்கோப்பை ஜெயிச்சப்போ அவங்களுக்கு ஒன்றும் பத்து லட்சம் கூட கொடுக்கல. சாந்தி வெள்ளி பதக்கம் வா இந்தியா ஒலி இப்போ வந்து ஒலிம்பிக்கில் ஒன்றுமே பதக்கம் வாங்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் வந்து நம்ம சாந்தியை வீட்டில் வச்சுன்னுக்குறோம், அவங்களுக்கு வந்து பெண்ணு பெண்ணே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்கல. இதை பற்றி நாங்கள் பேசிட்டே இருப்போம். எங்கள் பாப்பா ஒரு நேஷனல் கோல்டு மெடலிஸ்ட்டு. நிறைய பிரச்சனை விளையாட்டு வீரர்களுக்கு வந்து காரணம் பார்த்தீங்கன்னா விளையாடுறவங்களாம் நம்ம பிள்ளைங்க. அதிகாரத்தில் வந்து எஸ்சிங்க யாருமே கிடையாது. விளையாடுறவங்க எல்லாருமே நம்ம பிள்ளைங்க, தொண்ணூறு சதவீதம் பிள்ளைகள். ஆனால் அதனுடைய தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ யாரும் கிடையாது. பேட்மிண்டன் விளையாடுறவங்களாம் நம்ம பிள்ளைங்க. ஆனால் பேட்மிண்டன் சங்க தலைவர் ஒரு அன்புமணி. ஆனால் அப்போ பிள்ளைகளோட பிரச்சனைகளை போக இதை பற்றி நாங்கள் பேசிட்டே இருக்கும்போது இவர் ஒன்று சொன்னார், நெருப்புடா. உண்மையாகவே எங்கள் பாப்பா ஒரு வார்த்தை கேட்டுச்சு, அப்பா அந்த படத்தில் பாருங்கள் மகிழ்ச்சின்ற வார்த்தை வரும், நீங்கள் இருபது வருஷமாக பேசிட்டு இருக்கிறது. அந்த படத்தை பார்த்த பிறகு நீங்கள் ஏன்பா அமைதியாக இருக்கிறீங்க, இந்த பிள்ளைகளுக்கு எதனா ஒன்று பண்ணணும்னு பேசுகிறப்போ அவர் எழுதுன நாங்கள் முன்னேறினா பிடிக்காதுங்கன்னா சாகுங்கடான்னு சொன்னார் பாருங்க. இதை வந்து நாங்கள் எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் அனுப்பினோம், எதனா ஒன்று தொடங்கணும்னு நினச்சோம். இன்னைக்கு தமிழ்நாடு பட்டியல் வகுப்பினர் பழங்குடியினர் விளையாட்டு சங்கம் ஒன்று இன்னைக்கு நியூ உட்லாண்ட்ஸ் ஹோட்டலில் தொடங்குச்சு.
அந்த பதிவில் நான் பண்ண ஒரே விஷயம், எவ்வளோ நாளுக்கு தான்டா சேரில் உட்காராம இருக்கிறது, விளையாடுறது என் பொண்ணு, என் இளவரசி, என்னுடைய சாந்தி. ஆனால் அதுக்கு நீ பர்மிஷன் கொடுக்குறதும் பரிசு வாங்கி கொடுக்குறதும் யாரு? அந்த பொண்ணு. அப்போ நான் தலைவர் பதவிக்கு வேணும், செயலாளர் பதவிக்கு வேணும், அந்த பதவி எனக்கு கொடுக்கலையானா நானே ஒரு சங்கத்தை உருவாக்குவேன். இன்னைக்கு அப்படி தான் உருவாகி இருக்குது, விளையாட்டு சங்கம் உருவாச்சு. நீங்கள் அதை வந்து நாங்கள் நேற்று அவர்கிட்ட அதை பற்றி பேசினேன், நாளைக்கு இந்த மாதிரி ஒரு விளையாட்டு சங்கம் ஆரம்பிக்குதுங்கன்னு. இன்றைக்கி நாங்கள் தொடங்கிட்டோங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, சாந்தி வந்திருந்தாங்க, இளவரசி வந்து இளவழகி வந்திருந்தாங்க. மிகப்பெரிய வெற்றி. தமிழகத்தில் இருக்கிற அனைத்து வெற்றியாளர் விளையாட்டு வீரர்களும் நாங்கள் ஒன்றா சேர்த்துட்டோம். இந்த பிள்ளைகளெல்லாம் ஒலிம்பிக்கில் அனுப்பாமல் யார் யாரை அனுப்பிச்சிட்டு அனுப்பிச்சிட்டு எங்கேருந்து ஒலிம்பிக்கில் இந்தியா ஜெயிக்கிறது? யாருடைய முகம் கபாலி, யாருடைய முகம்? தினமணியில் இவரை போட்டு கிழி கிழின்னு கிச்சான். ரஜினியோட வாழை வெட்டிடணும்னு எழுதினான் தினமணியில். அதே தினமணியில் கபாலி யாருடைய முகம் நான் தான் ஒரு கட்டுரை எழுதினேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. கபாலி யாருடைய முகம், ரஞ்சித் நேராக சொல்லுங்க அப்படின்னு ஒரு கட்டுரை. எதுக்கு தமிழன் ஏன் சொல்ற, தாழ்த்தப்பட்டவனே சொல்லு, ஏன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி எடுக்கக்கூடாதா? எம்ஜிஆர் நடிக்கல ஹீரோவா, தாழ்த்தப்பட்டவன் நடிச்சிருக்கிறார் அவரு அப்படின்ற கேள்வியோட அந்த கட்டுரை நான் எழுதியிருப்பேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். உங்களால் நீங்கள் கிரியேட் பண்ணது அப்புறமா இருக்கட்டும், உங்களால் நீங்கள் அது கிரியேஷன் ஆச்சு. செப்டம்பர் ஏழாம் தேதி all India S C S T sports அசோசியேஷனும் உருவாகுது அங்கே டெல்லியில் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் அதாவது என்னென்னா, நீங்கள் ஆண்ட பரம்பரைடா, நான் ஆள பிறந்த பரம்பரைடான்னு சொன்னீங்கல்ல, நாம் எப்போ முதலமைச்சர் ஆவோம்? அதுக்கான தீர்வு என்ன?
நான் ரெண்டு தடவை மலேசியா போயிருக்கேன். அது ரெண்டுமே வந்து ஒன்று வந்து தமிழ் இணைய மாநாடு அப்படின்றது, இன்னொன்று வந்து தமிழ் மாநாடு. அதுக்கு முன்னாடியே எனக்கு மலேசிய நண்பர்கள் இருக்காங்க. இந்த கேங்ஸை பற்றி இந்த இருக்கிற பிரச்சனை, ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் அவங்க இந்த கேங்குன்ற இந்த பிரச்சனையை பற்றி அவங்க பல இதிலே விவாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிளைமேக்ஸை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கிளைமேக்ஸ்க்கும் அங்கே வித்தியாசம் இருக்குது. மலேசியான்ற நாடு வந்து அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய நாடுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் இங்கே ஸ்கெப்டிக்கலாக நான் வந்து மதங்களோ இதை பற்றி நிறைய கேள்விகளோ விமர்சனங்களோ வைக்கும் போது என்னுடைய மலேசிய நண்பர்கள் கவனிப்பாங்க. அவங்களால நிறைய விஷயம் அங்கே பேச முடியாது. அங்கே வந்து நான் ஒரு தடவை போயிருந்தப்ப மலேசியா சேர்ந்த ராஜாக்கள் குடும்பங்கள்னு இருக்குது. அந்த ராஜாக்கள் குடும்பங்கள்ன்ற ஒருத்தர் வந்து செக்குலராக கேள்வியாக வைக்கிறாரு. அதுவே அந்த குடும்பத்தில் ஓரளவுக்கு இருந்ததுனால தான் அவர் வந்து எதுவும் பண்ணலை, அரசாங்கம் இல்லைன்னா அவங்கள வந்து ஜெயிலில் போட்டிருப்பாங்கன்ற ஒரு சூழல் இருக்குது. மீன் இங்கே இன்னும் மலேசியா வெர்ஷன் நமக்கு தெரியாது. ஆனால் மலேசியா வெர்ஷனில் கடைசியில் கபாலி வந்து சரண்டர் ஆயிடுறாரு அப்படின்ற ஒரு இருக்குது. நான் இன்னொரு பார்வையாக முக்கியமாக சொல்ல வேண்டிய விரும்புறது வந்து மெட்ராஸ் படமாகட்டும் கபாலி படமாகட்டும், அதில் எப்பயுமே ஒரு படத்தை வந்து ஒரு கலக்கம் போகுது, ஆனால் கடைசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னும் போது கடைசியில் ரஞ்சித் வந்து அந்த அந்த செவுத்துல வந்து நீலக்கலர் அடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூல் படம், அந்த குழந்தைங்க பென்சிலு அது மாதிரி போட்டிருக்காங்க. கடைசியில் வந்து கார்த்திக் வந்து அந்த படத்தில் படிக்கணும், பகுத்தறிவு, கேள்வி கேட்கணும், அதை தான் முடிச்சிருக்காரு. அப்போ இந்த கபாலியில் கடைசிக்கு வருவோம். நம்ம நம்ம வெர்ஷனில் அந்த பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது, நாங்கள் படிக்கிறோம், வேலை கிடைக்கல, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? நான் ரவுடி தான், நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன் அப்படின்றது. அம்பேத்கரோட முக்கியமான ஒரு விஷயம் எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ். அதாவது இப்போ மலேசியாவில் இருக்கிற இன்னொரு பிரச்சனைகள், ஒரு முக்கியமான விஷயம் சீனாவை பற்றி பேசியிருக்கோம். ட்ரேடில் அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருக்காங்க. சைனாவில் இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் இது எல்லா இதுவும் அவங்களோட இதில் தான் இருக்குது. மலேசியர்களாகட்டும் யாராகட்டும் ஆண்டர்பிரினர்ஷிப், தொழில் முனைவோரும் நம்ம வளம் வரணும். கண்டிப்பாக வந்து கல்வின்றது படிக்கிறதுன்றது மட்டும் இல்லை, சிந்தனை அடுத்த லெவலுக்கு. இன்றைக்கி சென்னையில் இருக்க ஆண்டர்பிரினர்ஸோ தொழில்நுட்ப தொழில் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிடு, ஒரு சின்ன ஏன்னா முக்கியமான ஒரு இதாக விட்டு பார்க்குறேன். இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் இந்த மாதிரியான தொழில்நுட்ப இது வந்து வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்குள்ள தமிழர்களோ யாராக இருந்தாலும் சரி அந்த இதுக்கு வரணும். மலேசியாவில் இருக்கிற இல்லைன்னா நம்ம வந்து ஒடுக்கப்படுவோம் அப்படின்றது என்னுடைய ஒரு பார்வையாக நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம்.
நானும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான். தியாகி இமானுவேல் சேகரன் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்தும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்தும் வந்தவர், மிகப்பெரிய போராளி. அவரை பற்றின ஒரு படம் ரஞ்சித் சார் மாதிரியான திறமையான டைரக்டர்னால எடுக்கப்படணும்னு சொல்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய ஆசை. ஒடுக்கப்பட்ட சமூகம் அனை நம்மளாம் தாழ்த்தப்பட்ட சமூகம் கிடையாது. நம்மளை பறையன் என்றும் பள்ளன் என்றும் நம்மளை இழிவாக சொல்லுகிற சமூகம்தான் தாழ்த்தப்பட்ட சமூகம். ஏனென்றால் பறையர் என்ற சமூகம் சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டது ஓதுவார் என்கின்ற இனம். இதுதான் உண்மை. நீங்கள்லாம் நாமெல்லாம் ஆண்ட சமூகம். அதை அவர் சொல்லியிருக்கார். ஆள்வதற்குண்டான ஆட்சியை பலத்தை எடுக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு, ஒற்றுமை உண்டு.
ஓகேங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விவாதத்தை உண்டு பண்ணோம், எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சேன். ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்திருக்கிறவங்க எல்லாருமே இதை பற்றி யோசிங்க. விமர்சனங்கள் நிச்சயமாக அந்த படத்தில் இருக்குது. இந்த படம் கரெக்டான படைப்பாக வந்ததா இல்லையான்ற விமர்சனம் இருக்குது. அதை மீறி வந்து உங்களால் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் பேச வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சாதி ஒழிப்பு தான். அது இல்லாமல் இங்கே எந்த வித மாற்றமும் நிகழாது. அதை முன்னெடுத்து செல்லுங்க. அதுதான் நான் ரொம்ப ஆசைப்படுறது, எதிர்பார்க்குறது. மகிழ்ச்சி, நன்றி.